வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்டு டைனிங் ஹாலில் கோமதி, ராஜி, மீனா மூணு பேரும் உட்காந்துருக்காங்க. காஃபியை மீனாவும் ராஜியும் குடிச்சிட்டு இருக்க மீனா அதில் பார்த்துட்டு, ஏன் அத்தை சர்க்கரையில் எறும்போ அப்படின்னு கேட்குறாங்க. கோமதி மொபைலை பார்க்கறதும் வானத்துலேருந்து அசரீரி கேட்டு அங்கே இங்கே பார்க்கறது மாதிரி எல்லா டைரக்ஷனையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு, ஆ மாட்டணும், இங்கே மாட்டணும், பெருசா மாட்டணுங்கிறாங்க. என்னத்த மாட்ட போறீங்கன்னு மீனா கேட்க, ஏய் அதாண்டி என் அம்மாவோட பிறந்த நாளைக்கு குடும்பமா சேர்ந்து போட்டோ எடுத்தோம்ல, அதை தான் பெருசா ஃப்ரேம் போட்டு இங்கே மாட்டிடணும்னு இருக்கேங்கிறாங்க கோமதி. மாட்டிடலாம் அத்தை, கண்டிப்பா மாட்டிடலாம் அப்படின்னு ராஜியும் சந்தோஷமும் சிரிப்புமா சொல்றாங்க. கோமதி ஒரு பெருமூச்சு விட்டுட்டு, பாத்தியா எம்புட்டு அழகா இருக்கு இந்த போட்டோ, ஏன் கண்ணே பட்டுட்டோன்னு மொபைல்ல இருக்க போட்டோவுக்கு திருஷ்டி கழிக்கிறாங்க கோமதி. அப்படின்னு ராஜி பார்த்துக்கிட்டு இருக்க, பல வருஷ கனவு இப்பதாண்டி நனவாயிருக்கு, என் புள்ள அதை பழிக்க வச்சிருக்கான் அப்படின்னு கோமதி ரொம்ப நெகிழ்ந்து போய் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க மீனாவும் ராஜியும் கூட நிறைவா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அம்மா அப்படின்ற சத்தம் வர உடனே கோமதி வேகமா எழுந்து கதிரு அப்படின்னு முன்னாடி போய் கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நெஞ்சில சாஞ்சிக்கிறாங்க கோமதி. அவங்க ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்க, அம்மா அம்மா எதுக்குமா இப்ப நீ கண் கலங்கிட்டு இருக்க அப்படின்னு கதிர் கேட்டுட்டு இருக்க செந்தில் கை சட்டை மடிச்சிட்டு வந்து அங்க நிக்கிறாரு. கோமதி நிமிர்ந்து நிக்க, அத்தை அவங்க அம்மாவோட பிறந்த நாளை கொண்டாடின சந்தோஷத்துல இருந்து இன்னும் வெளியவே வரல கதிரு அப்படின்னு மீனா சொல்ல கதிர் சிரிக்கிறாரு. சந்தோஷமா இருந்தா சிரிக்கணும், எதுக்கு இப்ப அழுவணும் அப்படின்னு செந்தில் கேட்க, ஆமாம்மா அதுதானேங்கிறாரு கதிரும். டேய் போடா, நான் பெருசா எங்க அம்மாவை பத்தி இவங்கிட்ட பேசினதே இல்ல, எப்போவாவது பார்க்கணும்னு சொல்லியிருக்கேனே தவிர என்னோட வேதனையை அவங்கிட்ட சொன்னதே இல்ல அப்படின்னு பெருமூச்சு விடுற கோமதி, என்னோட வேதனையை தெரிஞ்ச ஒரே மனுஷன் உங்க அப்பா மட்டும்தான்டா, அவர் எனக்கு செய்யாத காரியத்தை இவன் எனக்கு செஞ்சிருக்கான் அப்படின்னு கோமதி சொல்ல ராஜியும் கதிரை பார்த்துட்டு இருக்காங்க. ஓஹோ, புருஷனை விட புள்ள ஒசத்திங்கிற மாதிரி பேசுறீங்களே அப்படின்னு மீனா கேட்க, ஏய் நான் எப்படி சொன்னேன் அப்படிங்கிற கோமதி மீனா பாக்குறத பார்த்துட்டு, ஆ அப்படியும் சொன்னா அதுல என்ன தப்பு இருக்கு, இத அவர் முன்னாடி கூட நான் சொல்லுவேண்டி அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி மீனா தலையாட்டிட்டு இருக்காங்க. அவர் சந்தோஷப்படுவாரு பெருமைப்படுவாரு அப்படின்னு கோமதி அடுக்கிக்கிட்டே போக, ஓஹோ அப்படியா அப்படின்னு மீனா நக்கலா பாத்துக்கிட்டு இருக்க ராஜி ரொம்ப நிறைவா சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. கதிரு, அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ மட்டும்தான் அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா அதெல்லாம் சரி, அப்படி நான் என்னம்மா பண்ணேன், அப்பா கிட்ட உன்னை பேச சொன்னேன், பேசுனது பர்மிஷன் வாங்கினது எல்லாமே நீதானேம்மா அப்படின்னு கதிர் சொல்ல, அது சரிடா, ஆனா இன்னைக்கு சபையில அம்மாவை சந்தோஷத்துல திக்கு முக்காட வச்சது நீதானேடா, பணம் நகையை விட விலை மதிக்க முடியாத பரிசை கொடுத்தது நீதான், ரொம்ப நன்றிடா அப்படின்னு கோமதி மனசார நன்றி சொல்ல ராஜி கதிரை ரொம்ப பெருமையா பாக்குறாங்க.
மீனாவும் இவங்க எல்லாரையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்க, அம்மா என்னம்மா நீ பெத்த பிள்ளைகிட்ட பேசுற மாதிரியா பேசுற, ஏதோ வெளியாள்கிட்ட பேசுற மாதிரி நன்றியெல்லாம் சொல்ற அப்படிங்கிற கதிர், அண்ணே பாருங்கண்ணே அம்மாவங்கிறாரு. அப்படி இல்லடான்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அம்மா எப்பவும் அப்படிதானே, நீ சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணினா கூட பெருமையா சொல்லுவாங்க, ஆனா நான் கவர்மெண்ட் வேலைக்கு போனா கூட கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு அந்த நேரத்துல என் அடிமுட்டாள்தனமா செந்தில் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல இருந்த மொத்த சந்தோஷமும் காணா போயிடுது. மீனாவுக்கு டென்ஷன் ஆயிடுது. ச்சே ஆரம்பிச்சிட்டாருப்பா அரசாங்க அதிகாரி, இனி அவ்வளவுதான் அப்படின்னு முனகிட்டு இருக்காங்க. கோமதியும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி, டேய் நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஏதாவது பேசி கடுப்பேத்திராத அப்படின்னு வெறுப்பா சொல்றாங்க. அது என்னமோ தெரியல, நான் வாயை திறந்தாலே எல்லாருமே கடுப்பாகிறீங்கிறாரு ஆபீசர் செந்தில். ஆ அப்படின்னு கோமதி பார்த்துட்டு இருக்க, வாயை திறந்தா ஒழுங்கா பேசணும் அப்படின்னு கடுப்பாகிற மீனா, அத்தை வாங்க நம்ம நைட்டு சமையல் வேலையை ஆரம்பிப்போங்கிறாங்க. என்னது சமையல் வேலையை ஆரம்பிக்க போறியா? அப்ப என்ன இங்கேயே டேரா போட போறியா அப்படிங்கிற மாதிரி செந்தில் மீனாவை பார்த்துட்டு இருக்க, ஆ வா போலாம் அப்படின்னு கோமதி திரும்புறாங்க. அத்தை அத்தை இருங்க இருங்க, இன்னைக்கு நானும் மீனாக்காவும் சமைக்கிறோங்கிறாங்க ராஜி கோமதியை தடுத்து. மீனாவும் டன்னுன்னு ஒத்துக்க சரின்னு திரும்புறாங்க ராஜி. மீனா கிச்சன் பக்கமா திரும்ப, ஹலோ ஹலோ மேடம், நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி ஐடியாவே கிடையாதா உங்களுக்குங்கிறாரு செந்தில். அவ்வளவுதான், மீனாவோட முகம் அப்படியே சுருங்கி போயிடுது. என்ன மேடம் கிளம்பலாமா அப்படின்னு செந்தில் கேட்க மீனா அப்படியே நிக்க, மாமா இன்னைக்கு நீங்களும் அக்காவும் இங்கேயே இருங்களேங்கிறாங்க ராஜி. இல்லப்பா இங்கேயே இருந்தோன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் குவார்டர்ஸ் போனதுக்கு அர்த்தமே இருக்காது அப்படின்னு செந்தில் சொல்ல எல்லாருக்கும் ஒரு மாதிரி சங்கடமா போயிடுது. டேய் என்னடா நீ அநியாயம் பண்ணிட்டு இருக்கடா, எதுக்கு தான் அங்க போகணும்னு பறக்குறேன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. இத பாரு, இன்னைக்கு ஒரு நாள் இங்க இருந்துட்டு போலாம் இல்லைங்கிறாங்க கோமதி. இல்லம்மா அப்புறம் உன் புருஷன் வந்தாருன்னு வச்சுக்க ஏன் கை கொட்டி சிரிப்பாருன்னு கை தட்டுறாரு செந்தில். 2 நாள்ல புது வீடு கசந்து போச்சான்னு கேட்பாரு, தனியா வாழ தெரியலையான்னு நக்கல் அடிப்பாரு. இதெல்லாம் தேவையாமா எனக்குன்னு செந்தில் கேட்க, டேய் அதெல்லாம் ஒன்னும் கேட்க மாட்டாருடா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மீனா செந்தில முறைச்சிட்டு இருக்காங்க. நமக்குன்னு ஒரு வீடு அங்க இருக்கு, கிளம்பி வா போலாம் அப்படின்னு செந்தில் கொஞ்சம் அதிகாரமா சொல்ல ராஜுதான் ரொம்ப முகம் கசங்கி போய் இந்த பக்கம் அந்த பக்கம் பாக்குறாங்க. சமாளிச்சுக்கிற மீனா, அத்தை நாளைக்கு எனக்கும் ஆபீஸ் இருக்கு, நான் நேரமா கிளம்பணும்ல, நான் இப்பவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, ஏமா இருந்து சாப்பிட்டுட்டு போலாம்ல அப்படின்னு கோமதி சொல்றாங்க. மீனா உடனே செந்தில பார்க்க, அம்மா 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 அம்புட்டு பேரும் வந்து சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் டைம் ஆயிரும், எங்களுக்கும் டைம் ஆச்சுல்ல, நாங்க சனிக்கிழமை கண்டிப்பா வர்றோமா அப்படின்னு செந்தில் முடிவா சொல்லிட, ம் சரி மீனா அப்படின்னு சொரத்தே இல்லாம சொல்றாங்க கோமதி. ராஜுக்கு அழுகையே வந்துடுது. அக்கா அக்கான்னு கையை பிடிச்சிக்கிட்டு சினுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க கிளம்புறது எனக்கு கஷ்டமா இருக்குக்கா அப்படின்னு அழ ஆரம்பிக்க, ஏய் அது என்ன கண்ணால பம்பு செட்டா, இப்படி சுவிட்சு போட்ட உடனே தண்ணியா வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜி அவருங்கிட்ட இருக்க வருத்தம் ஆத்தாமையெல்லாம் கதிர்கிட்ட திருப்புறாங்க. உனக்கு தான் வருத்தம் சந்தோஷம்னு எந்த உணர்ச்சியுமே கிடையாது, மற்றவங்களுக்கும் அப்படியே இருக்குமா என்ன அப்படின்னு ராஜி சொல்ல, அத்தை நான் கிளம்புறேங்கிறாங்க மீனா. சரிமான்ற மாதிரி கோமதி தலையாட்ட, ராஜிமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு மீனா ராஜியோட கையை நகர்த்தி விடுறாங்க. சரிடா நாங்க கிளம்புறோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, சரிண்ணே அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, அத்தை நான் போயிட்டு வரேன், ராஜிமா அழாத அப்படிங்கிற மீனா, கதிர் நாங்க போயிட்டு வர்றோங்கிறாங்க. ம் போயிட்டு வாங்க நீ அப்படின்னு கதிர் சொல்ல, பாத்துக்க அப்படின்னு ராஜிக்கிட்ட சொல்லிட்டு மீனாவும் கிளம்புறாங்க. மீனா ஒரேட்டை எடுத்து வைக்க கோமதி அவங்க கையை பிடிச்சிட்டு மீனா பத்திரங்கிறாங்க. சரிங்க அத்தை வர்றோம் அப்படின்னு மீனா சொல்ல, கோமதி கண்ணில் கண்ணீரோட தாடையை பிடிச்சி சரிமான தலையை மட்டும் ஆட்டுறாங்க. 5 பேர் இருந்த இடத்துல அடுத்த செகண்ட் 3 பேர் தான் நிக்கிறாங்க. கோமதி எதுவும் பேசாம அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ராஜி வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வர வேண்டியது தானே, அப்படி இல்லைன்னு வையே இந்த ஆட்டோ பின்னாடியே ஓடி போக வேண்டியது தானே, படத்துல எல்லாம் வரும்ல அந்த மாதிரி அப்படின்னு கதிர் சொல்லிக்கிட்டு இருக்க, உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா, சரியான ரோபோ அப்படின்னு ராஜி அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடுறாங்க. கதிர் போற ராஜீவே பார்த்துக்கிட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. சரவெடி மாதிரி எப்படி புரிஞ்சுட்டு போறா பாருன்ற கேலியோட அவர் அங்க நின்றுட்டு இருக்க, இங்க வேல்ஸ் வீட்டுல சக்திவேலும் முத்துவேலும் சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பஞ்சாயத்துல நிக்கிற குற்றவாளி மாதிரி குமரவேல் நின்றுட்டு இருக்காரு. பாட்டி இன்னும் பிறந்த நாள் சந்தோஷத்துல இருந்து வெளியே வரவே இல்லை. கையில அந்த ஃபேமிலி போட்டோ வச்சுட்டு, நல்லா இருப்பையா, நீ நல்லா இருப்ப, ரொம்ப வருஷத்துக்கு நீ நல்லா இருப்ப அப்படின்னு நெகிழ்ந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாறி ஒரு செம்புல தண்ணி கொண்டு வந்து இந்தாங்கன்னு சக்திவேல் கிட்ட நீட்ட, ஏய் அப்படின்னு படார்னு தட்டி விட செம்பு நடுகாலில் உருள தண்ணி எல்லா பக்கமும் செதறுது. மாறி பயந்து போய் காதை பொத்திட்டு பாக்குறாங்க. ரூம்குள்ள போட்டோவை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்த பாட்டி சத்தம் கேட்டு போட்டோ வச்சுட்டு வெளியே வர்றாங்க. சத்தம் கேட்டு வடிவும் அங்க வர்றாங்க. ஏங்க படபடப்பா இருக்கீங்களேன்னு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா இப்படி சொம்ப தூக்கி அடிக்கிறீங்களே அப்படின்னு மாரி சக்திவேல் கிட்ட கேட்டுட்டு இருக்க, மாரி என்னாச்சு மாரி அப்படின்னு வடிவும் கேக்குறாங்க. உங்க கொழுந்தனாரு யார் மேலேயே இருக்கிற கோவத்தை சொம்பு மேல காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பாட்டி ரூம்ல இருந்து வெளியே வர்றாங்க. விழுந்து கிடக்கிற செம்பை பார்த்துட்டு அங்க நிக்கிற எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, என்னாச்சுடா என்னாச்சு சக்திங்கிறாங்க. ஏன் இம்புட்டு கோவமா இருக்கன்னு பாட்டி கேட்க சக்திவேல் பயங்கர கோவத்தோட எழுந்திருக்கிறாரு. ஏன் உனக்கு எதுவுமே தெரியாதா?
அதானே உனக்கு எப்படி தெரியும்? அதான் நீ உன் மக குடும்பத்தோட சந்தோஷத்துல தகிச்சு போய் நிக்கிறியே, உன் கண்ணுக்கு எதுவுமே தெரியாதாத்தா அப்படின்னு சக்திவேல் கத்திக்கிட்டு இருக்க, ஏய் அவங்க வந்தாங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனாங்க, என்ன அதை ஒரு பிரச்சனை ஆக்கணுமா நீ அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்க சக்திவேல் அம்மாவையே முறைச்சிக்கிட்டு இருக்காரு. வந்தவங்க பேசாம போயிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்பத்தா, மொத்த ஃபங்க்ஷனையும் அவங்களே நடத்தின மாதிரில காட்டிட்டு போயிட்டாங்கன்னு குமரவேல் சொல்றாரு. டேய், நீ உனக்கு கொடுத்த வேலையை ஒழுங்கா செஞ்சிருக்கணும், அதை விட்டுட்டு இப்ப அவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு மாறி சொல்ல, கோமதி வீட்டு ஆளுங்க மட்டும் அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணலன்னா என்ன நடந்திருக்கும், வந்தவங்கள நம்மள தானே கேவலமா பேசியிருப்பாங்கங்கிறாங்க வடிவு. குமரவேல் அழுகாத குறையா நின்னுட்டு இருக்க முத்துவேல் வேகமா எழுந்திருக்கிறாரு. ஏன் இப்ப மட்டும் என்ன பாராட்டியா பேசிட்டு இருக்காங்க? தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருமே போனை போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கானுங்க. விழா நடத்த தெரிஞ்ச உனக்கு விருந்து வைக்க தெரியாதாங்கிறாங்க அப்படின்னு முத்துவேல் கத்த, எல்லாம் அந்த பரதேசி பரதேசி பரதேசியால, மானங்கேட்ட பரதேசியால அப்படின்னு சொல்லிக்கிட்டே குமரவேல படார் படார்னு அரையிறாரு சக்திவேல். குறுக்க போய் நின்று தடுக்காம ஏங்க ஏங்க அப்படின்னு மாரியும், ஏண்டா சக்தின்னு பாட்டியும், தம்பி அப்படின்னு வடிவும் நின்ன இடத்துலயே நின்று சத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அடிச்ச அடியில கீழே விழுந்து நிமிந்து எந்திரிக்கிறாரு குமரவேல். மறந்துட்டேன் பாங்கிறாரு. முத்துவேலும் பயங்கர கோவத்துல இருக்காரு. டேய், மறக்கிற விஷயமாடா இது? இந்த மாதிரி ஒரு அவமானத்தை என் வாழ்க்கையில சந்திச்சதே இல்லை அப்படின்னு சொல்ல, சொன்னதா நினைச்சிட்டு அப்படியே மறந்துட்டேன்பா அப்படிங்கிறாரு குமரவேல். அப்படியே அடிச்சு பல்லுகளெல்லாம் பேத்துருவேன் பாத்துக்க, பல்ல உடைச்சிருவேன், கிழிச்ச ராஸ்கல், எப்படிடா மறப்ப அப்படின்னு கத்திட்டு அண்ணங்கிட்ட திரும்பி, அண்ணே போட்டோ எடுக்கிறப்ப பாத்தியாண்ணே, அந்த பரதேசி குடும்பம் நம்மள அப்படியே ஓரம் கட்டிடுச்சு. அப்ப மட்டும் இல்லைன்னே ஒட்டு மொத்தமா நம்மளை ஓரம் கட்டிருச்சு அப்படின்னு கோபத்துல சட்டையை இழுத்து விடுறவரு, எல்லாம் இவனால வந்துச்சு இவனால வந்துச்சு அப்படின்னு படார் படார்னு குமரவேல மறுபடியும் அடிக்க, ஏய் அப்படின்னு பாட்டி நின்ன இடத்துலயே நின்று கையை நீட்டிட்டு இருக்காங்க. வடிவு தான் குறுக்க கையை நீட்டி தடுக்கிறாங்க. அடிக்காதீங்க தம்பி அடிக்காதீங்க அப்படின்னு வடிவு சொல்லிட்டு இருக்க குமரவேல அடியை வாங்கிட்டு அப்படியே சோஃபால உட்காந்துடுறாரு. அடிக்காதீங்கிறல்ல அப்படின்னு மாறி சக்திவேலை பிடிச்சி பின்னாடி இழுத்துக்கிறாங்க. ஏய் உனக்கு என்னடி, சும்மா இருடின்னு மாறிக்கிட்ட எகிரிட்டு இருக்காரு சக்திவேல். குமரவேல் மறுபடியும் எழுந்து நிக்க, நீ இங்க நிக்காத இந்த பக்கம் வா அப்படின்னு வடிவு குமரவேல் கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. அப்போ மொபைல் ரிங்காக முத்துவேல் போனை எடுக்கிறாரு. யாருன்னு என்ன சக்திவேல் கேட்க, போன் பண்றது யாருன்னு தெரியல, ஆனா என்ன பேசுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிறாரு. போன் ரிங் ஆயிட்டு இருக்கு, அதை கையில எடுத்து கேக்குறீங்களா, எல்லாரும் கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே காலை ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுறாரு. நல்லா கேளு அப்படின்னு சக்திவேல் குமரவேல திட்டிட்டு இருக்க முத்துவேல் ஹலோங்கிறாரு. ஹலோ, நான் சதாசிவம் பேசுறேன் முத்து. என்னென்னமோ கேள்விப்பட்டேனே, அதெல்லாம் உண்மையா? கோமதி கூட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்ப, கடைசியில உங்க அம்மாவோட பிறந்த நாள கோமதியும் அவங்க வீட்டுக்காரரும் சேர்ந்து சிறப்பா நடத்தி கொடுத்துட்டாங்களாமே, ஊரே இதை தான் பேசுதுன்னு அவர் சொல்லிட்டு இருக்க போனை கட் பண்ணி கீழே வைக்கிறாரு முத்துவேல். ஊரே இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு முத்துவேல் கோவமா சொல்ல, இங்க பாருங்க, ஊர் என்ன வேணா நினைச்சிட்டு இருக்கட்டும், என்ன நடந்துச்சுங்கிற விஷயம் நமக்கு தெரியும்ல அப்படின்னு வடிவு சொல்ல, ஏன் ஏன் தெரியாம, எல்லாம் இவனால இவனால இவனாலதான் வந்தது, இந்த பரதேசி பயலால தான் வந்தது அப்படின்னு அவரே அவரை திட்டிக்கிறாரு. திட்டுறதோட மட்டும் இல்லாம குமரவேலை போட்டு அடி அடின்னு அடி வெளுத்துக்கிட்டு இருக்காரு சக்திவேல். பாவம் அந்த பயப்புள்ளையும் எல்லா அடியையும் அப்படியே வாங்கிக்குது. மாரியும் வடிவும் முடிஞ்ச அளவுக்கு தடுக்கிறாங்க, சத்தம் போடுறாங்க. அடி அடின்னு அடிச்சுட்டு கோவத்தோட ரெண்டு அட்டு பின்னாடி வர்றவரு, எல்லாம் இந்த பரதேசி பயலால வந்தது, மானங்கெட்ட பைய, இவன் பிறந்ததுக்கு பிறக்காம இருந்து தொலைச்சிருக்கலாம், எப்ப எப்பன்னு ஊரே காரி துப்புது, அந்த பரதேசி பைய குடும்பத்துக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டியே, தூ, ஏண்டா 3 வேளையும் நல்லா திங்கிரில்ல அப்படின்னு கையை நக்கிற மாதிரி முன்னாடி பின்னாடி காட்டுறாரு. எப்பவும் அதே வேலை தான் செய்வாரு சக்திவேல். உருட்டி உருட்டி நல்லா அப்படின்னு யானைக்கு ஒரு கவலம் எடுக்கிற மாதிரி கையை காட்டுறாரு. அந்த சோத்துக்கு ஏற்பாடு பண்றதுக்கு எப்படிடா மரப்பணி, வெக்கம் கெட்டவனே வெக்கம் கெட்டவனே அப்படின்னு சக்திவேல் திட்டிட்டு இருக்க அப்பாவிய மாட்டிக்கிட்ட குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருக்காரு குமரவேல். பாவி பயலே, ஒட்டு மொத்தமா குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்டியேடா, தூ அப்படின்னு அவரு துப்புற துப்புக்கு வீட்டை 4 தடவை துடைக்கணும் போல இருக்கு. நாளைக்கு மில்ல கூட போய் திறக்க முடியாதுடா, எல்லா இடத்துலயும் இதை தான் கேட்பாங்க. ஏண்டா பேனர் வச்சாங்கல்ல, அது உன் கண்ணை உறுத்தல, அதை கிழிச்சு போட்டிருக்க மாட்ட அப்படின்னு சக்திவேல் கத்திட்டு இருக்க அது வரல அமைதியா இருந்த பாட்டி, ஏய் போதும் நிறுத்துடா, சும்மா கோவப்பட்டுட்டு இருக்காத, போதும் நிறுத்து. இந்த பாருங்க, நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுதானே நீங்க எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாடினீங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், போதாதா உங்களுக்கு அப்படின்னு பாட்டி கேட்க அண்ணனும் தம்பியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நம்ம உடம்புல என்னதான் எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான்ப்பா நம்ம உடம்புல ஒட்டும். சில விஷயங்கள் இப்படிதான் நடக்கும்னு நாம நினைப்போம், ஆனா கடவுள் வேற ஒன்னல்ல நடத்தி வைப்பாரு. அதுக்கெல்லாம் நாம ஒண்ணுமே பண்ண முடியாது. அது போற போக்குல போகட்டும்னு நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சும்மா கோமதி வந்துட்டா, அவ வந்துட்டா, இவ வந்துட்டா அப்படின்னு புலம்பிக்கிட்டு எல்லாம் இருக்காதீங்க. ஏண்டா தெரியாம தான் கேக்குறேன், 30 வருஷமா என் பொண்ணு கோமதி அந்த கோவிலுக்குள்ள வர விடாம தானே பண்ணி வச்சிருந்தீங்க. இப்ப என்னமோ நீங்க ஒரு 5 நிமிஷம் தானே ஓரங்கட்டி நின்னு இருப்பீங்க, அதுக்கே இப்படி தாம் தூம்னு குதிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு பாட்டியும் கத்து கத்துன்னு கத்தி விட்டுடுறாங்க. ஆத்தா நீ வேற எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்தாத அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அப்ப நடந்ததை நினைச்சு நீங்க புலம்பிக்கிட்டே இருங்க, எனக்கு என்ன வந்துச்சு, பேசுறான் சும்மா பேச்சுன்னு. இதோ பாருங்க, ஒரு விஷயம் சொல்றேன், கோவில்ல நடந்ததை கோவிலோடய விட்டுடுங்க. இத வச்சு மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிங்கன்னு வைங்க, நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஆமா, என்னடா உனக்கு தான் கத்த தெரியுமா? எனக்கெல்லாம் கத்த தெரியாதா? இல்ல கோவம் தான் வராதா? நான் உன்னை பெத்தவடா, ஞாபகத்துல வச்சுக்க. என்னமோ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க.
அப்படின்னு பயங்கரமா கத்திட்டு பாட்டி அவங்க ரூம்குள்ள போயிடுறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு மனநிலையில அப்படியே நின்றுட்டு இருக்க உளர வர பாட்டி கட்டில்ல உட்காந்துக்கிட்டு, ச்சே என்னமோ இலவு நடந்த ஊடு மாதிரி உட்காந்து துக்கம் கொண்டாடிட்டு இருக்கானுங்க, சரியான லூசு பயலுங்க லூசு பயலுங்க, தான் நினைச்சது மட்டும்தான் நடக்கணும்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு புலம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. வெளியே சக்திவேல் முத்துவேல் கிட்ட, அண்ணே ஆத்தாவோட பேச்செல்லாம் பாத்தியானே, எவ்வளோ பெரிய மாற்றம் தெரியுது, குறிச்சு வச்சுக்கோங்க, உங்ககிட்டயும் தான் சொல்றேன் அண்ணே, அம்மா கொஞ்ச நாள்ல அந்த வீட்டுக்கு போயிடும், இல்ல அந்த குடும்பம் ஒட்டு மொத்தமா இங்க வந்துடும் நாட்டாம பண்றதுக்கு, அண்ணே சத்தியமா இது நடக்கும்னே அப்படின்னு கையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு அப்படின்னு பின்மண்டையை தட்டிட்டு நிக்கிறாரு சக்திவேல். வேஷ்டியோட நுனி எடுத்து கையில புடிச்சிக்கிட்டு குமரவேல ஒரு முறை முறைச்சிட்டு அங்கிருந்து சக்திவேல் போறாரு. எவனும் எப்படி அடிச்சுக்கங்க எப்படியோ போங்கடான்னு நினைக்கிற பாட்டி, இப்ப இந்த போட்டோவை எப்படி மாற்றுறது அப்படின்னு ரூமை சுத்தி சுத்தி பாக்குறாங்க. பாண்டியன் கடையில உட்கார்ந்துட்டு இருக்க, அந்த பக்கம் பழனி வேலை பார்த்துட்டு இருக்க, மயிலு உள்ளர வர வர வாங்க வாங்கண்ணே என்ன வேணும்னு கேட்க, இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே லிஸ்ட்டை நீட்ட, லிஸ்ட்டை கொடுங்கண்ணே, அப்படியே அந்த பையையும் கொடுங்கண்ணே அப்படின்னு மயிலு கையில வாங்கிக்கிறாங்க. அவர் கொடுத்துட்டு, பாண்டியா ஊர் பூரா உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னைய பத்தியா, அப்படி என்னென்ன பேசிக்கிறாங்கன்னு எழுதிட்டு இருக்க பாண்டியன் நிமிந்து கேட்க, ஒரு சாக்குல இருக்க நூலை சுரண்டிட்டு இருந்த மாணிக்கமும் நிமிந்து பாக்குறாரு. ஏன் மச்சான் அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு பழனி கேட்க, இலை தெரியாம இருக்க போய் தானே நான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பழனிக்கு திக்குன்னு இருக்குது. அட என்ன அவார்டு வாங்கின நடிகன் மாதிரி இப்படி நடிக்கிறாரு, நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, பேச்சுவார்த்தை இல்லைன்னாலும் உங்க மாமியாரோட பவள விழாவை சீரும் சிறப்புமா நடத்தி கொடுத்துட்டீங்களாமே அப்படின்னு வந்த கஸ்டமர் சொல்ல, பாண்டியன் பெருமையும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. நல்ல விஷயம்ப்பா, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு அவரு சொல்ல, சரின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சிரிப்பை மறைக்க முடியாம சிரிக்கிறாரு பாண்டியன். பழனியும் பார்த்து பெருமையா சிரிச்சிட்டு இருக்க அண்ணேன்னு கூப்பிடுறாங்க மயிலு. என்னம்மா எடுத்து வச்சாச்சான்னு கேட்க, லிஸ்ட்ல இருக்க எல்லாத்தையும் இதுல எடுத்து வச்சாச்சுன்னு இந்தாங்க அப்படின்னு பையன் நீட்ட, எவ்வளோமா ஆச்சுன்னு கேக்குறாரு அவரு. அப்படின்னு கூட்டுற மயிலு, ஒரு நிமிஷம்ண்ணே அப்படிங்கிறவங்க, சித்தப்பா இந்த கணக்கை மட்டும் பார்த்து கொடுங்களேன் அப்படின்னு லிஸ்ட்டை நீட்ட குடும்பம்னு வாங்கிக்கிறாரு பழனிவேல். அவரு கணக்கு போட்டுட்டு 1300 ரூபான்னு சொல்ல சரிங்கன்றாரு அவரு. இந்தாங்க மச்சான் அவரு பில்லை கொடுக்க கஸ்டமர் பணத்தை கொடுக்கறாரு பாண்டியன் கிட்ட. பாண்டியன் சிரிப்போட மீதி பணத்தை கொடுக்க வரேன்பான்னு அவரு கிளம்புறாரு. ஆ வாங்கண்ணே அப்படிங்கிற பாண்டியன் போறவரை ஒரு பார்வை பார்த்துட்டு மயில ஒரு பார்வை பார்த்துட்டு ஏன்பா மயிலுங்கிறாரு. ஆ மாமா அப்படின்னு மயில நிமிந்து பார்க்க, நீ வீட்டுல ரெஸ்ட் எடுத்திருக்க வேண்டியதானேப்பா, எதுக்கு இன்னைக்கு கடைக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்ல, இல்ல மாமா நீங்கெல்லாம் வந்து கடையில நின்று வேலை செய்யும் போது நான் மட்டும் எப்படி மாமா வீட்டுல சும்மா உட்கார முடியும் அப்படின்னு மயில பசப்ப அப்படின்னு பாண்டியனும் பழனியும் சிரிக்கிறாங்க. அட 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 அட, எப்பேற்பட்ட மருமக உங்களுக்கு கிடைச்சிருக்கா சம்மந்தி அப்படின்னு மகளுக்காக அடிப்பொடியா மாறி கொடி பிடிச்சிட்டு இருக்காரு மாணிக்கம். சம்மந்தி, மகன்க கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் மருமகள்ங்க விஷயத்துல நான் கொஞ்சம் கொடுத்து வச்சவன் தான் பாண்டியன் சொல்லிட்டு இருக்க படியேறி கடைக்குள்ள வர்றாரு சரவணன். மாணிக்கம் பெருமையா சிரிச்சிட்டு இருக்க வந்த சரவணனை பார்த்து இலைங்கிறாரு பழனி. டேய் சரவணா, என்ன டெலிவரி எல்லாம் முடிஞ்சுதான்னு பாண்டியன் கேட்க, ஆ முடிஞ்சுதுப்பா அப்படின்னு அவரு தலையாட்ட, சரிடா நீ கடையை கொஞ்சம் பாத்துக்க, நான் வெளியில போயிட்டு வந்துடுறேன்னு பாண்டியன் எழுந்திருக்கிறாரு. சரிப்பான்னு சரவணன் தலையாட்ட பாண்டியன் வெளியே போறாரு. அடுத்து கரெக்டா நம்ம எதிர்பார்த்ததுதான் நடக்குது. சரவணன் வெளியே போற அப்பாவை பாத்துக்கிட்டு இருக்க பழனி கல்லாச்சார்கிட்ட வந்துகிட்டு இருக்க, மாப்பிள தள்ளுங்க மாப்பிள அப்படின்னு சரவணனை வெடுக்குன்னு தள்ளி விட்டுட்டு, தம்பி தம்பி இந்த பக்கம் வாங்க வாங்க அப்படின்னு பழனியோட வயித்தை பிடிச்சி அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு, கடை கல்லாவை நான் பாத்துக்கிறேன், நீங்க வேலையை பாத்துக்கங்க அப்படிங்கிற மாணிக்கம் சேர்ல சாஞ்சு உட்கார்ந்துட்டு அப்பா அப்படின்னு காலரை பின்னாடி தூக்கி விட்டுக்கிட்டு இருக்க சரவணன் பயங்கர கோவத்தோட பாக்குறாரு. மயிலும் திக்குன்னு பார்க்க பழனிக்கு ரொம்பவே அசிங்கமா போன மாதிரி இருக்கு. அவரு ரொம்பவே அடிபட்ட பார்வையோட பார்க்க சரவணன் பழனிய பார்க்க அவர் மெதுவா தலைய குனிஞ்சு கண்ணை மட்டும் உயர்த்தி சரவணனை பாக்குறாரு. உட்கார்ற மாணிக்கம் ஒரு விசிறி எடுத்து விசிறிட்டு இருக்க, ஐயோ எப்படியாவது அப்பாவை காப்பாத்தி ஆகணுமே நினைக்கிற மயிலு, மாமா வெயில்ல போயிட்டு வந்திருக்கீங்களே, ஏதாவது ஜூஸ் குடிக்கிறீங்களா, எடுக்கவா அப்படின்னு மயிலு கேட்க, சரி மாப்பிள்ள எனக்கு குடோன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் அதை பாத்துக்கிறேன், நீ கடையை பாத்துக்க அப்படின்னு பழனி வெளியே போறாரு. ம் அப்படின்னு அரமனசா சரவணன் தலையாட்டிட்டு இருக்க, தம்பி தம்பி அப்படியே வரும்போது பன் பட்டர் ஜாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டிட்டு பழனி வெளியே போறாரு. சரவணன் மாணிக்கத்தை முறைச்சுக்கிட்டு இருக்க மயிலு சரவணனைய கொஞ்சம் பயத்தோட பாக்குறாங்க. அடுத்து சரவணன் மயிலு பக்கம் திரும்ப டப்புன்னு ரேக் பக்கம் திரும்பி ஏதோ வேலை பார்க்குற மாதிரி சீன் போடுறாங்க. சரவணன் எரிச்சலா அந்த பக்கம் போய் வேலையை பார்த்துட்டு இருக்க மயிலு ஜாலியா ஒரு கையை தலைக்கு முட்டு கொடுத்துட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்க்குற சரவணன், யாரோட கடனே தெரியல அப்படின்னு வெறுப்பா சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு கஸ்டமர் வர, இந்தாங்கண்ணே அரிசி மூட்டை எடுத்துக்கங்க, வேற ஏதாவது பொருள் வேணுமான்னு கேக்குறாரு. இல்ல அம்புட்டு தான் அப்படின்னு கஸ்டமர் சொல்ல மயில ஜாலியா உட்கார்ந்து இருக்காங்க. மாணிக்கம் மூட்டையை இப்படி இப்படின்னு திருப்பி பார்த்துட்டு எம்பட்டு வெள்ளன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துட்டு இருக்க, நான் வழக்கமா வாங்குறது தான் எம்பட்டுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கஸ்டமர் சொல்ல, அப்படியா கொடுங்க அப்படின்னு பறக்கா வெட்டி மாதிரி கையை நீட்டிட்டு நிக்கிறாரு மாணிக்கம். வந்தவர் பணத்தை எடுத்து எண்ணி இந்தாங்கன்னு கொடுக்க, ஆ சரி எடுத்துக்கங்கன்னு சொல்ல அவர் அரிசி மூட்டையை தூக்கிக்கிறாரு. ஆ வரேங்கன்னு அவர் திரும்ப, ஆ வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டே பணத்தை உள்ளர வச்சுட்டு உள்ளர எவ்வளவு பணம் இருக்கு என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு அப்படியே உட்கார்ந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க மயில ஒரு பார்வை பார்த்துட்டு மாணிக்கம் மெதுவா கல்லாவுல உட்கார்றாரு.
மயில ஸ்டூல்ல உட்காந்து கையால தலைக்கு முட்டு கொடுத்துட்டு மொபைல ஜாலியா பாத்துட்டு இருக்க மயில ஒரு பார்வையும் வெளியில ரோட்ட ஒரு பார்வையுமா திரு திருன்னு மாத்தி மாத்தி பாக்குறாரு. அப்போ ஒரு மூட்டை எடுத்துட்டு அங்க வர்ற சரவணன் ரெண்டு பேரையும் பார்க்க இவர் சரவணனை கவனிக்கல. மொபைல் பார்த்துட்டு இருக்க மயிலையே பார்த்துக்கிட்டு கல்லாவில இருந்து கொஞ்சம் பணத்தை படக்குன்னு எடுத்து பாக்கெட்ல சொருகிக்கிறாரு. அடுத்து கையில விசிறி எடுத்து விசிறிக்கிட்டு, அப்புறம் மயில ரொம்ப டயர்டா இருக்குமா, அப்பா போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன், உனக்கு டீ வேணுமான்னு கேக்குறாரு. சரவணன் இந்த நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆஹா இல்லப்பா எனக்கு வேண்டாம், நீங்க போயிட்டு வாங்கங்கிறாங்க மயிலு. ஆ சரிம்மா, கடையை பத்திரமா பாத்துக்க அப்படின்னு மாணிக்கம் எழுந்திருக்க சரி சரிப்பாங்கிறாங்க மயிலு. எழுந்திருக்கிற மாணிக்கம் அங்க வந்து நிக்கிற சரவணனை பார்த்துட்டு, ஆ மாப்பிள்ள கடையை பாத்துக்கங்க, இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக சரவணன் பல்ல கடிச்சிட்டு வேகமா அங்கிருந்து வர்றாரு. ஏய் அப்படின்னு கூப்பிட, ஆ மாமா அப்படின்னு மயிலு எழுந்து நிக்கிறாங்க. உங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு சரவணன் கேட்க டீ குடிக்க போறாங்கன்னு சாதாரணமா சொல்றாங்க மயிலு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு அப்படின்னு சரவணன் கேட்க என்ன பண்ணாங்க, சம்மந்தி கடைக்காக மாடு மாதிரி உழைச்சாங்க அப்படின்னு மயில சொல்ல கிழிச்சாரு அப்படின்னு சரவணன் கத்த மயில திடுக்குன்னு பாக்குறாங்க. கடை பணத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு அப்படின்னு சரவணன் சொல்ல, மாமா ஆரம்பிச்சிட்டீங்களா, மறுபடியும் எங்க அப்பாவை குறை சொல்றதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏன் மாமா என் அப்பாவை தப்பா பேசலைன்னா உங்களுக்கெல்லாம் தூக்கமே வராதா அப்படின்னு மயிலு கேட்க, அதானே கண்ணு முன்னாடியே கல்லா பணத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு அப்படின்னு சரவணன் சொல்ல, மாமா இதோ பாருங்க, அவரு அப்படி பண்ற ஆளே கிடையாது சொல்லிட்டேன் அப்படின்னு மயிலு சொல்ல, யாரு அந்த பெரிய மனுஷனா? ஏய் ஏதாவது சொல்லிட போறேன் நானு அப்படின்னு சரவணன் கோவமா சொல்ல, இங்க பாருங்க மாமா, சும்மா எங்க அப்பாவை பத்தி தப்பு தப்பா பேசாதீங்க சொல்லிட்டேன், அப்புறம் எனக்கு நல்ல கோபம் வந்துருங்கிறாங்க மயிலு. ஏண்டி எங்க அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்குன தொழில்டி இது ஆ அப்படிங்கிற ஒரு கடையை ஃபுல்லா ஒரு பார்வை பார்த்துட்டு இந்த கடை முழுசும் எங்க அப்பாவோட வேர்வையில சம்பாதிச்சு கட்டினதுடி அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏன் மாமா உங்க அப்பாவோட கடையை நாங்க தலை மேல தூக்கி வச்சுட்டு ஓடிட்ட மாதிரில பேசுறீங்க அப்படின்னு மயிலு சொல்ல, காசு தூக்கிட்டு ஓடுறவங்க அடுத்து அதுக்கு தானே பிளான் பண்ணுவீங்க அப்படின்னு சரவணன் கேவலமா சொல்லிட்டு, இதோ பாரு இனிமே உங்க அப்பாவை கடைக்கு வரவேணான்னு சொல்லிடு அப்படின்னு சொல்ல, ஏன் வரக்கூடாது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, நீங்களா ஏதாவது தேவையில்லாம கற்பனை பண்ணிக்கிட்டு எங்க அப்பா மேலெல்லாம் பழி போடாதீங்க, ஆமா உங்களை நம்பிக்கிட்டெல்லாம் எங்க அப்பாவை இந்த கடைக்கு வராதீங்கன்னு சொல்ல முடியாது, ஆமா பாத்துக்கங்க அப்படின்னு மயிலு சொல்ல, அப்ப நான் சொல்றத நீ கேட்க மாட்ட அப்படின்னு சரவணன் கேட்டுட்டு இருக்க பாண்டியன் படியேறி வர்றாரு. மாமா அப்படின்னு மயிலு சொல்ல, சரவணா அப்படின்னு கூப்பிட அப்பாங்கிறாரு அவரு. என்னடான்னு கேட்க, ஒன்னும் இல்லப்பா அப்படிங்கிற சரவணன் டக்குன்னு ஒரு மூட்டை கிட்ட போயிடுறாரு. பாண்டியன் கல்லாவில் உட்காந்துட்டு டெலிவரி கிளம்பிட்டியான்னு கேட்க, ஆமாப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல, டேய் நேரமாயி போச்சேடா, நாளைக்கு டெலிவரி பண்ண வேண்டியது தானே அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லப்பா இதை உடனே பண்ணி ஆகணும் அப்படின்னு சரவணன் சொல்ல, சரி கிளம்பு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிப்பா போயிட்டு வரேன்ப்பாங்கிறாரு சரவணன். பாண்டியன் உம்முன்னு தலையாட்ட மயில ஒரு முறை முறைச்சிட்டு கையில ஒரு சின்ன அரிசி பேக்கோட சரவணன் எஸ்கேப் ஆயிடுறாரு. மயில தெனாவட்டா நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க யோசிக்கிறத பார்த்தா சரவணன் மேல ஏதாவது பழிய போட்டு அவரை கடைக்கு வராம நிறுத்திடலாம் அப்படின்ற யோசனை கண்ணுலயே தெரியுது. அப்பாவும் மகளுமா சேர்ந்து கடையை ஆட்டையை போடலான்ற எண்ணம் அவங்க மனசுல உருவான மாதிரி தான் தெரியுது. அடுத்து என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.